Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா மல்லியோட பில்லு தாங்க. அக்டோபர் மாதம் வந்து எவ்வளோ ரேட் போயிட்டுருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஒரு அப்டேட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் பூ வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதம் வந்து பில் வந்து ரொம்ப ரேட் கம்மி தாங்க, இரநூத்தறுபது ரூபா தான் ஆவரேஜ் ரேட்டே வந்திருக்கு. ஸோ வந்து எத்தனை கிலோ வந்து நாங்கள் பூ போட்டிருக்கோம், எத்தனை கிலோ வந்து ஒரு கிலோவுக்கு எவ்வளோ ரேட் வந்திருக்கு, ஆவரேஜ் ரேட் வந்து எவ்வளோ, அண்ட் இந்த மாதம் கமிஷன் போக எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், மணிமணியாக எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேருக்கு வந்து மல்லி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் வந்து எவ்வளோ பில் வாங்கியிருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மாதத்தோட சேலரி தாங்க. இந்த மாதத்தோட பில்லு வந்து மல்லி எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து அக்டோபர் மாதத்தோட பில்லு தான் பாருங்கள். அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம் பத்தாவது மாதம் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் பில் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பில்லு அண்ட் ரேட் வந்து எவ்வளோ பூ போயிருக்கு அண்ட் எவ்வளோ ரேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பூவோட ரேட் வந்து பாருங்கள் three forty, two sixty, two eighty, three hundred, three hundred, two eighty, இரநூத்தறுபது, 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 இரநூத்தம்பது. மேக்ஸிமம் ரேட் வந்து இரநூத்தறுபது தாங்க வந்திருக்கு. ஏன் வந்து நான் வந்து ஒவ்வொரு பில்லாக அப்டேட் பண்ணுறேங்க. ஒவ்வொரு மந்த்துக்கு எவ்வளோ வந்து மேக்ஸிமம் ரேட் வந்து போயிருக்கு. இப்போ வந்து புரட்டாசி மாதம் வந்து எவ்வளோ ரேட் போயிருக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எவ்வளோ ரேட் போயிருக்கு, ஆயுத பூஜைக்கு வந்து எவ்வளோ ரேட் போயிருக்கு அப்படின்றது தாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா. ஒவ்வொரு மாதமும் ரேட்டோட டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் இந்த பத்தாவது மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இந்த வருஷம் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துச்சு. மேக்ஸிமம் பாருங்கள் டூ சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. பூ வந்து எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முந்நூறு கிராம் போன அன்னைக்கு பாருங்கள் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் போயிருக்கு ரேட்டு. ஆனால் வந்து அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், ஒன் not two வந்திருக்கு, நூற்றி ரெண்டு ரூபா வந்திருக்கு. அரை கிலோ போன அன்னைக்கு பாருங்கள் இரநூத்தறுபது ரூபா, இரநூத்தறுபது ரூபா அப்படின்னா நூற்றி முப்பது ரூபாங்க. ஸோ ஓவரால் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ பூ போயிருக்கு அப்படின்னா இப்போ வந்து ஒன்று முந்நூறு, ஒன்று முந்நூறு, மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வந்து டென் கேஜ் வரைக்குமே போயிருக்குங்க. ஸோ வந்து டென் கேஜ் அப்படின்னா பாருங்கள் மேக்ஸிமம் இது எட்டாம் தேதி வந்து எத்தனை பேட்ச் கணக்குலேயும் போகுங்க. இது ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிறது சும்மா ஒன்று ரெண்டு தாங்க பூ வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பூ கொஞ்சம் அதிகமாகவே வர ஆரம்பிச்சிரும். எவ்வளோ பூ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆறாம் தேதியிலேருந்து தாங்க பூ கொஞ்சம் அதிகமாகவே வந்தது. ஆறாம் தேதி வந்து பாருங்கள் ரெண்டு கிலோ, ரெண்டு கிலோக்கு வந்து நூற்றி இரநூத்தி எண்பது ரூபாங்க. இரநூத்தி எண்பது ரூபா அப்படின்னா ஐநூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. அப்புறமா ஏழாம் தேதி ஏழாம் தேதி வந்து மூணு எட்நூறு வந்து போனதுங்க. ஸோ இரநூத்தி அறுபது ரூபா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரூபா வந்திருக்குங்க. அப்புறம் மூணு எட்நூறுங்க. ஸோ மூணு எட்நூறு டூ சிக்ஸ்டி அப்படி அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. அண்டு வந்து அன்றைக்கி வந்து ரெண்டு பேட்சாக பூ போனதுங்க. ஸோ ரெண்டு இல்லை, ஆக்சுவலாக மூணு பேட்ச் வந்து போனது. காலையில் எட்டு மணிக்கு ஒன்று எடுத்துகிட்டு போனாங்க, பத்து மணிக்கு ஒன்று, பன்னெண்டு மணிக்கு ஒன்று.
மேக்ஸிமம் வந்து பதினொன்று இரநூறு பதினோரு கிலோ வரைக்கும் போனது. ஸோ எவ்வளோ ரேட்டு பாருங்கள். ஒன்பதாம் தேதி ரெண்டு பேட்ச் போயிருக்குங்க. ஸோ ரெண்டு பேட்ச்னா ஆறு எழுநூற்றம்பது, அப்புறமா வந்து ஒன்று நூறு அப்படின்னா ஏழு எட்நூற்றம்பது வந்து போயிருக்கு. இதோட ரேட் வந்து எவ்வளோ பாருங்கள். காலையில் ஃபஸ்ட் பேட்ச் போனது வந்து எவ்வளோ ரேட் போயிருக்கு அதே தாங்க. So second batch third batch போனதுமே அதே ரேட்டு தான். ரேட் வந்து இந்த மாதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருக்கு. இரநூத்தறுபது ரூபா தான் ஆவரேஜ் ரேட்டே வந்திருக்கு. பத்தாம் தேதி பாருங்கள், நாலு கிலோவும் போயிருக்கு. அப்புறமா ரெண்டு இரநூறு போயிருக்கு. அப்புறம் மூணு கிலோ அப்படின்னா இது வந்து ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது ஐம்பது ஒம்பது கிலோ வந்து போயிருக்கு பத்தாம் தேதி. பதினொன்றாம் தேதி வந்து பாருங்கள், அஞ்சு அறநூறு ஒரு டைம் போனதுங்க, அஞ்சு எட்நூறு ஒரு டைம் வந்து போனது. ஸோ வந்து ரேட் பாருங்கள், இரநூத்தறுபது ரேட் வந்து பூ வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பூ வந்து பத்து கிலோ பதினோரு கிலோ வரைக்கும் வந்துச்சுங்க. ஏன் அந்த டைம் அப்படின்னா பூ கொஞ்சம் வந்து பேட்ச் பேட்சாக வந்துருச்சுங்க. ஸோ கொடி துளுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே தான் போயிருக்கு. பூவுமே கம்மியாக வந்துச்சு. இல்லைன்னா பூ வந்து இப்போ இந்த ரேட்டு பாருங்கள், ஆறாம் தேதியிலேருந்து தான் பூ கொஞ்சம் அதிகமாகவே வர ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு கிலோ மூணு கிலோ மூணு எட்நூறு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்பதாம் தேதியிலேருந்து பாருங்கள், ஒன்பதாம் தேதியிலேருந்து ஏழு கிலோ எட்டு கிலோ ஒன்பது கிலோ பத்து கிலோ பதினோரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. ஸோ ரேட்டோட ரேட் பாருங்கள், பூ அதிகமாக வந்த அன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு. மேக்ஸிமம் இரநூத்தறுபது தான் ரேட்டு. ஸோ ஓவரால் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பத்தாவது மாதம். ஸோ பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் வந்து குண்டுமல்லி எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பாருங்கள், இருபதாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா வந்திருக்கு. அதில் வந்து நூறுரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நூறுரூபா கமிஷனுங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கமிஷன். அறுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு பாருங்கள் அறுபத்தெட்டு ரூபாய் எடுத்திருக்காங்க. ஸோ நூறுரூபாய்க்கு பத்து ரூபா அப்படின்னா எவ்வளோ கமிஷன் போய் ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபா போயிடுச்சு அப்படின்னா பதினெட்டாயிரத்தி அறநூறுபா வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதத்தோட பில் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, ஸோ இந்த மாதத்தோட பில் வந்து பதினெட்டாயிரத்தி பதினெட்டாயிரத்தி அறநூறுபாங்க. ஸோ இந்த மாதம் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு இப்போ லாஸ்ட் மந்த் வந்து ஃபஸ்ட்டு பில் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு சம்திங் வந்துச்சுங்க. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் மாதம், ஆகஸ்ட் இல்லை செப்டம்பரை வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு வீடியோ வந்து இருக்குங்க. ஸோ நான் அது வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து மந்த் வரையாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரேட்டோட எவ்வளோ ரேட் வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான். ஸோ இந்த மாதம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பதினெட்டாயிரத்தி அறநூறுபா வந்திருக்குங்க. ஸோ ஓவரால் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? ஸோ பாருங்கள், அக்டோபர் மாதத்தோட பில் வந்து பாருங்கள், ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தாங்க பில் வந்திருக்கு. ஸோ ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் அமௌண்ட் வந்து பதினெட்டாயிரத்தி அறநூறுபா வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதத்தோட பில்லு இதுதான். ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். So thank you so much for வாட்சிங் guys. Thank you, bye. எவ்வளோ ரேட் என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் வந்து டூ சிக்ஸ்டி தான், டூ சிக்ஸ்டி தாங்க average rate. So thank you, thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you, bye.